Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் அருட்கருணையாலும் ஸ்ரீ பகுலாதேவி சமேத காகுபுஜண்ட மகரிஷியின் அருட்கருணையாலும் லோபாமுத்ரா சமேத அகஸ்திய பெருமானின் அருட்கருணையாலும் விஸ்வாமித்திர மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் அடியனுடைய ஆச்சாரியனுடைய அருட்கருணையாலும் நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக ஆன்மீக பர ரகசியங்களை, பர விஷயங்களை மட்டுமல்லாது ஜோதிட விஷயங்களை எல்லாம், சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் நம்முடைய அன்றாட வாழ்வியல் நெறிமுறைகளையும் அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையிலே நாம் நலமும் வளமும் பெற கூடிய வழிமுறைகளை எல்லாம் அடியேன் இந்த சேனல் வாயிலாக பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த யூடியூப் சேனலை பார்த்து தற்சமயம் வரை மூன்று கோடிக்கு மேல் அந்த பார்வையாளர்கள் பார்த்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கு மேல் சப்ஸ்கிரைபும் செய்திருக்கிறார்கள். எனவே தாங்களும் இந்த வீடியோவை புதிதாக பார்ப்பவர்கள் அனைவரும் தாங்களும் இந்த பதிவுகளெல்லாம் பார்த்து அதன் மூலமாக பயனடைய வேண்டிய அடியேன் வேண்டுகோளை விடுத்து, அதனால் தாங்களும் சப்ஸ்கிரைப் செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பலனடைய வேண்டிக் கொண்டு, நாம் இப்பதிவிலே வருகின்ற தை அமாவாசையை முன்னிட்டு நம்முடைய Arulamudham சமய அறக்கட்டளை ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் சார்பாக தை அமாவாசையை அந்த முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான பிரத்யங்கரா மகா பிரத்யங்கரா யாகத்தை நடத்தவிருக்கிறோம். இந்த பிரத்யங்கரா மட்டுமல்லாது அஷ்டபைரவர், அகோரமூர்த்தி, வீர சரபேஸ்வரர், ஆபிசார கணபதி போன்ற மகா யாகங்களையெல்லாம் நடத்தவிருக்கிறோம். எனவே இந்த யாகத்தை பற்றிய ஒரு பதிவாகவும், அது மட்டுமல்லாது இந்த தை அமாவாசை என்று நடத்தக்கூடிய இந்த யாகத்தினுடைய மகிமையை பற்றும் நாம் இந்த பதிவிலே பார்க்கவிருக்கிறோம். பொதுவாகவே நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறையிலே நாம் வந்து அநேக கஷ்டங்களுக்கு பெரும்பாலான பேர் ஆளாகி கொண்டு இருக்கிறார்கள். ஒருவருக்கு தீராத கடன், ஒருவருக்கு தீராத வியாதி, ஒருவருத்தர் ஒருவருக்கு ஒரு சிலருக்கு தீராத பகை, ஒரு சிலருக்கு தீராத வழக்கு, இந்த மாதிரி சில பேருக்கு அந்த மென்டல் டிஸார்டர், அது மட்டும் இல்லாத குழந்தைகளுடைய தீராத தகாத பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள், மது மாமிசம் போன்ற தீய பழக்கங்களுக்கு ஆளாகி அதனால் படக்கூடிய குற்றச் செயல்களால் த தண்டனைகளை அனுபவித்து கொண்டும் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டும் உற்றாரும் உறவினர் மட்டுமல்லாது அந்த குடும்பமே கஷ்டத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறது. இந்த கஷ்டங்களிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு நம்முடைய சாஸ்திரங்கள் அவர்களுடைய முன்னோர்களுடைய பாப புண்ணியங்கள் மட்டுமல்லாது அவர்களுடைய அந்த பூர்வ ஜென்ம பாவங்களே அதற்கு ஆதாரமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றது. அதனுடைய அடிப்படையிலே இவ்வாறு தீராத பகை, தீராத கடன், தீராத வியாதி, தீராத வழக்கு போன்ற அந்த ஆபிசார தோஷங்கள், சத்துருபாதைகள், திருஷ்டி உபாதைகள் போன்றவற்றிலிருந்து விடுபடுவதற்கு மட்டுமல்லாது அந்த அபமிருத்தி தோஷம், திடீர் மரணம், அகால மரணம், துர்மரணம் போன்ற அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்கு ஒரு நல்லதொரு பிராயச்சித்தம் நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடியது. இந்த கலியுகத்திலே அதர்வண பத்ரகாளி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த ஸ்ரீ மகா பிரத்யங்கரா மகா யாகத்தை அந்த அமாவாசை பொழுதிலே தினத்திலே இந்த இரவு பொழுதிலே அந்த அமாவாசை என்றைக்கு இருக்கிறதோ அன்றைய தினம் இந்த யாகத்தை செய்து அதில் கலந்து கொண்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பிரசாதங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டால் அதன் மூலமாக அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் விடுபட்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம் வாழலாம் என்கின்ற அடிப்படையிலே இந்த மகா யாகத்தை அடியனுடைய குருநாதர் எனக்கு இட்ட கட்டளையின் பேரிலே நாம் பல வருடங்களாக இந்த மகா யாகத்தை செய்து வருகின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த யாகத்தை இவரிடம் தை மாதம் அமாவாசையை முன்னிட்டு, அதாவது அமாவாசை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. பொதுவாகவே அன்றைக்கு தான் தை அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதிகள்லாம் கொடுப்பார்கள். ஆனால் இந்த அமாவாசை பொழுதானது அதற்கு முதல் நாளான இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை பொழுதிலே ஆரம்பித்து விடுகிறது. எனவே அது மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை என்று மாலை பொழுதில் முடிந்து விடுகிறது. எனவே இரவு பொழுது அமாவாசை என்பது அந்த இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தான் வருகிறது. எனவே நாம் இந்த மகா பிரத்யங்கரா மட்டுமல்லாது மற்ற யாகங்களை எல்லாம் அந்த செவ்வாய்க்கிழமை இரவு பொழுதிலே செய்யவிருக்கிறோம். இந்த யாகமானது இவ்வருடம் நமக்கு சென்னைக்கு அருகிலே ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள படப்பை என்கின்ற கிராமத்திற்கு அருகில், அங்கிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள எழுச்சூர் என்கின்ற ஒரு பழமையான ஒரு கிரா ஊர். இது பழமையான சிவாலயம், நல்லிணக்கேஸ்வரர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய ஒரு பழமையான சிவன் ஆலயத்திற்கு அருகே அமைந்துள்ள செல்வ கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கணபதி ஆலயத்திலே அமையப்பெற்றுள்ள பிரத்யங்கரா சன்னதியின் அம் அருகிலே இந்த மகா யாகத்தை இவரிடம் நாம் நடத்த உள்ளோம். அதற்கான ஏற்பாடுகளை அடியேன் செய்து வருகிறேன். நம்முடைய அறக்கட்டளை செய்து வருகிறது. நம்ம அறக்கட்டளையினுடைய அறங்காவலர்கள் திரு பிரபாகரன் மற்றும் மங்கையர்க்கரசி அவருடன் இணைந்து அடியேனும் இந்த யாகத்திற்கு மற்ற அந்த நம்முடைய அறக்கட்டளை சார்ந்த அன்பர்கள் அனைவரும் இணைந்து இந்த யாகத்தை செய்து வருகிறோம், ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். இந்த முதலில் இந்த யாகத்தினுடைய பலன்களை பார்ப்போம். அதாவது நம்முடைய சாஸ்திரங்களிலே அபமிருத்யு தோஷம், மிருத்யு தோஷம் என்று சொல்லக்கூடிய மிருத்யு என்று சொன்னால் மரணம், மரணம் என்று அது அபமிருத்யு என்றால் திடீர் மரணம் என்று சொல்லக்கூடியது. இந்த மரணம் எதனால் ஏற்படுகிறது என்று சொன்னால் நம்ம முன்னோர்களுடைய பாவங்களினாலும் சாபங்களினாலும் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது அவரவருடைய இண்டிவிஜுவல் கர்மா அதன் மூலமாகவும் ஏற்படும். இப்போ இந்த அபமிருத்யு அப்படிங்கிறது வந்து ஏழு விதமான மிருத்யு தோஷங்களை சொல்லியிருக்கிறது. கால மிருத்யு, கண்ட மிருத்யு, அபமிருத்யு, விஷமிருத்யு, பயமிருத்யு, கோரமிருத்யு, வியாழ மிருத்யு. இந்த ஏழு விதமான மரணம், மிருத்யு என்று சொன்னால் மரணம். இந்த ஏழு விதமான மரணங்கள் ஒருவருடைய வாழ்க்கையிலே வரக்கூடாது. வந்தால் அந்த மரணம் துர்மரணம், அகால மரணம் என்று பெயர். அந்த மரணங்கள் அந்த ஒரு குடும்பத்தில் ஏற்பட்டு விட்டால் அது புனர்ப்புண தோஷம் என்கின்ற அடிப்படையிலே தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தை பாதிக்கிறது மட்டுமில்லாமல் அந்த குடும்பம் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகிவிடும். இப்போ உதாரணமாக ஒரு ஒரு நடுத்தர வயது உள்ள ஒரு கிரகஸ்தன், ஒரு நாற்பத்தைந்து வயது மனைவி குழந்தைகளோடு வாழக்கூடியவனுக்கு திடீரென மரணம் வந்து விட்டால் அந்த குடும்பமே நிலைகுலைந்து விடும். வருமானமின்றி அந்த குடும்பம் ஒரு வறிய நிலைக்கு சென்று விடும். அப்போ கல்வி இப்போ எல்லாத்தையும் தொலைத்த அந்த குழந்தைகள் வாழ்க்கையில் அந்த கணவன் மனைவி மனைவி குழந்தைகளெல்லாம் மிகுந்த கஷ்டங்களுக்கு ஆளாவார்கள். எனவே இந்த துர்மரணம், அகால மரணம் என்கின்ற மரணம் என்பது ஒருவருடைய குடும்பத்தையே நிலைகுலைய வைத்துவிடும். அது மட்டுமில்லாது சத்ருபாதைகள், இப்போ எதிரிகளால் தொல்லை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீராத பகை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் தீராத பிரச்சனை இருந்து கொண்டிருக்கும், தீராத வழக்குகள் இருந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கும் அந்த ஆபிசார தோஷம் என்கின்ற தோஷத்தை அடிப்படையிலே இந்த யாகமானது உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாது தீராத வியாதி, இந்த தீராத வியாதியும் நம்முடைய பாவங்களிலிருந்து வரக்கூடியது. இதற்கு கர்மரோகம் என்று பெயர். இந்த தீராத வியாதிகள் போவதற்கும், தீராத கடன், தீராத வியாதி, தீராத பகை, இந்த மாதிரி தீராத என்று சொல்லக்கூடிய, அது மட்டும் குழந்தைகளுடைய தீய பழக்க வழக்கங்கள். இன்றைக்கு குழந்தைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோருடைய சொல்படி கேட்காமல் அகால வேளையில் சாப்பிட்றது, அகால வேளையில் ஊரெல்லாம் சுற்றுறது, ராத்திரி லேட் நைட்டாக வீட்டுக்கு வர்றது, போதை பழக்க வழக்கங்கள், மது மாமிசங்கள் போன்ற பல பழக்க வழக்கங்கள் அகால வேளையில் உண்ணுவதனால் ஏற்படக்கூடிய பெரும் தகாத சகவாசங்களில் தகாத உறவுகள், இதனால் பெரும் இன்னல்களுக்கு பெற்றோர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த இதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது அவர்களுடைய முன்னோர்களுடைய பாவங்களும் அந்த சாபங்களும் அதனால் ஏற்படுகிற தோஷங்களுக்கு ஆபிசார தோஷம் என்று பெயர். இது போக நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஏவல், பில்லி, சூன்யம், இது எல்லோமே ஆபிசார தோஷங்கள். இது மட்டும் இல்லாமல் திருஷ்டி உபாதைகள், திருஷ்டியில் இக திருஷ்டி, ஐத திருஷ்டி, பரதிருஷ்டி, தனதிருஷ்டி, தானிய திருஷ்டி, நிறைய திருஷ்டி இருக்குது, நிறைய சத்ரு உபாதைகள் இருக்குது. நம்ம நாமுடைய எண்ணங்களே நமக்கு சத்ருவாக மாறிவிடும், நம்மளுடைய ஆசைகளே நமக்கு சத்ருவாக மாறிவிடும். இந்த மாதிரி சத்ருபாதைகள், திருஷ்டி உபாதைகள் அனைத்துக்குமே ஆபிசார தோஷம் என்று பெயர். இந்த ஆபிசார தோஷங்களிலிருந்தும் இந்த அகால துர்மரணங்களிலிருந்தும் விடுபடுவதற்காக செய்யப்படுகின்ற ஒரு யாகம்தான் இந்த மகா பிரத்யங்கரா யாகம். இந்த பிரத்யங்கரா தேவி என்பவள் யார் என்று சொன்னால், ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு வேதம் ஆட்கொள்ளும். இப்போ கிருதாயுகத்திலே முதல் யுகம் என்று சொல்லக்கூடிய கிருதாயுகத்திலே ரிக்வேதமும், திரேதாயுகத்திலே யஜுர்வேதமும், துவாபர யுகத்திலே சாமவேதமும், கலியுகத்திலே அதர்வண வேதமும் ஆட்சி பண்ணும். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், கிருதாயுகத்திலே ரிக்வேதத்தின் மூலமாகவே ஒருவர் தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம், ரிக்வேத மந்திரங்களே போதும். ஆனால் அடுத்து யஜுர்வேதம், பிரயோகங்கள், யாகங்கள் இதெல்லாம் பண்ணும். அடுத்தது சாமவேதம், பக்தி. கலியுகத்திலே அதர்வண வேதம் என்று சொன்னால் பிரயோகங்கள். இந்த பிரயோகங்கள் மூலமாகத்தான் கலியுகத்திலே சரி பண்ண முடியும். அப்போ அந்த பிரயோகம் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு அதர்வண வேதம். அப்போ அதர்வண வேதம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அதர்வண வேதத்துக்கு தலைவியாக இருக்கக்கூடியவள் பிரத்யங்கரா தேவி. அப்போ அந்த அவளுக்குத்தான் அதர்வண பத்ரகாளி என்று பெயர். எனவே இந்த அதர்வண பத்ரகாளியான பிரத்யங்கரா தேவிக்கு அந்த அமாவாசை பொழுதிலே, அந்த இரவு பொழுதிலே அவருடன் சேர்ந்து அவளுடன் சேர்ந்து அஷ்ட பைரவர் என பைரவ காளி என்று சொன்னால், பிரத்யங்கரா என்று சொன்னால் எட்டு பைரவர், அந்த எஸ்கார்ட்ஸ் மாதிரி வந்துடுவாங்க. அப்போ அந்த எட்டு பைரவர்களுக்கும் அதுபோக மட்டும் இல்லாமல் வீர சரபேஸ்வரருக்கும், அது மட்டும் இல்லாமல் அகோரமூர்த்திக்கும் சேர்ந்து இந்த மகா யாகத்தை அன்றைய தினம் செய்துவிட்டால் அந்த யாகத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த நான் அடியேன் சொன்ன இந்த அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுபட்டு அவர்கள் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அந்த ஆபிசார தோஷங்களிலிருந்து எல்லா தோஷங்களிலிருந்து விடுபட்டு அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல முறையில் வாழலாம். நாம் இந்த யாகத்தை இந்த வருடம் சென்னைக்கு அருகே அந்த படப்பை அந்த எழுச்சூர் கிராமத்திலே அந்த நம்ம வைத்து அந்த பிரத்யங்கரா சந்நிதியிலே வைத்து நடத்தவிருக்கிறோம். அந்த யாகம் முடிந்து அதன் பிறகு அந்த கலசங்களினால் அந்த பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்வித்து, அந்த பிரத்யங்கரா தேவிக்கு அலங்காரங்களை செய்வித்து, எல்லா விதமான அபிஷேகங்களும் செய்வித்து அந்த பூஜா பிரசாதங்கள், அந்த ஹோம ரட்சை, அந்த அபிஷேக விபூதி, அந்த கலச தீர்த்தம், அபிஷேக தீர்த்தம், அது மட்டுமில்லாது அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமம் மற்றும் அந்த ஹோமத்தினுடைய ரட்சை கயிறு மற்றும் அந்த ஹோம புஷ்பம், இவை அனைத்தும் அனைவருக்கும் பிரசாதமாக அந்த டாலர் பிரத்யங்கரா பைரவருடைய டாலரும் எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கப்படவிருக்கிறோம். எனவே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இவ்வருடம் தை அமாவாசையை முன்னிட்டு நம்முடைய Arulamudham சமய அறக்கட்டளை சார்பாக மிக பிரம்மாண்டமாக இந்த யாகத்தை நடத்தவிருக்கிறோம். எனவே இந்த யாகத்தில் அனைவரும் உடனடியாக கலந்து கொள்ள, பதிவு கொள்ள கீழ்கண்ட நம்முடைய சமய அறக்கட்டளையினுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டால் அவர்கள் தங்களுக்கு உரிய வழிகாட்டுதல்களை தெரிவிப்பார்கள். இந்த யாகத்திற்கு சங்கல்ப நன்கொடையாக, ஏனென்று சொன்னால் நம்ம அறக்கட்டளை சார்பாக இது ஒரு தர்ம காரியமாக செய்வதனால் இதற்கு சங்கல்பம் நன்கொடையாக மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் சங்கல்ப நன்கொடையாக நாம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு நாம் ஒரு இரண்டாயிரம் ரூபாயை விதித்திருக்கிறோம். அந்த இரண்டாயிரம் ரூபாய் நன்கொடையாக அளித்து தாங்கள் தங்களுடைய ஜிபே வாயிலாக கீழ்கண்ட அந்த நம்பர், ட்ரஸ்ட் நம்பருக்கு தாங்கள் அனுப்பிவிட்டால் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து அதற்கு ஒன்று ஒரு குரூப், நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் அமைத்து அந்த பிரத்யங்கரா மஹா யாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு யாகம் குரூப்பை அமைத்து அந்த யாகத்திலே உங்களுடைய பெயர்களை ஆட் பண்ணி அவர்கள் உங்களுக்கு இந்த யாகத்தை பற்றிய அனைத்து செய்திகளையும், அந்த யாகம் நடைபெறக்கூடிய இடம் மற்றும் அந்த நேரம், அதனுடைய அந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். அது மட்டும் இல்லாது அந்த யாகத்திற்கு தாங்கள் நேரடியாகவும் கலந்து கொள்ளலாம். இந்த யாகமானது அந்த கிராமத்தில் நடைபெறுவதால் பஸ் வசதி ஒரே ஒரு பஸ்ஸு தான் இருக்குது, வேறு பஸ்ஸு கிடையாது. அதுவும் அந்த பஸ்ஸு வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு தாம்பரத்துலேருந்து கிளம்பும். அது வந்து மறுபடியும் ராத்திரி மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு அங்கேருந்து அஞ்சு மணிக்கு எழுச்சூர்லேருந்து கிளம்பும். எனவே அந்த யாகம் முடிவதற்கு, யாகம் ஆரம்பிப்பது சாயந்தரம் ஐந்து மணிக்கு ஆரம்பித்து முடிவது இரவு பதினோரு மணி வரைக்கும் நடைபெறும். பதினொன்று முடிஞ்சு பிரசாதம் கொடுக்க பன்னெண்டு மணி ஆகிடும். அதனால் உடனே நைட்டு பஸ்ஸு கிடையாது. அதனால் பெரும்பாலும் எல்லோரும் காரில் வருவது தான் உச்சிதம். ஒரு ஐந்து பேர் நான்கு பேர் சேர்ந்து காரில் வர்றது நல்லது. இல்லைன்னா எல்லாம் ஒரு குரூப்பாக ஒரு வேனில் வேன் பிடித்து வரலாம். இல்லை என்று சொன்னால் பஸ்ஸில் வருபவர்கள் தாம்பரத்திலிருந்து நான்கு மணிக்கு கிளம்பக்கூடிய பஸ்ஸிலே நாலுலேருந்து நாலரைக்குள்ளே அந்த பஸ்ஸு கிளம்பும். அந்த பஸ்ஸிலே கிளம்பி இங்கே எழுச்சூர் என்கின்ற கிராமத்தை கேட்டால் அங்கே வந்து இறங்கி கொள்ளலாம். இருந்து அந்த யாகத்தை முடித்து நைட் அங்கே தங்குவதற்கு லாட்ஜ் வசதி எதுவும் கிடையாது. அந்த ஆலயத்துக்கு எதிரே அமைந்துள்ள அந்த பந்தலிலே தாங்கள் அங்கே ஒரு ம மண்டா ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அதில் தாங்கள் படுத்துக்கொள்ளலாம். படுத்துக்கொண்டு காலையில் கிளம்பி வரலாம். எனவே அங்கு வேறு எந்த வசதியும் கிடையாது. ஆனால் அது அது ஒரு கிராமம். அதுவும் அந்த பிரத்யங்கரா சன்னதி எதிர்த்தாப்புல ஒரு குளம் ஒன்று இருக்கிறது. அந்த பக்கம் நல்லிணக்கேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. அந்த குளத்திற்கு அருகாமையில் எப்பொழுதுமே நீருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பார்வைப்படக்கூடிய பிரத்யங்கராவிற்கு சக்தி ஜாஸ்தி. அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு இந்த அடியனுடைய கோரிக்கையின்படி அடியனுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த கோயில் கா கோயில் நிர்வாகிகள் அந்த கோயிலிலே இந்த பிரத்யங்கரா சன்னதியை அமைத்திருக்கிறார்கள். அது ஆக்சுவலாக அது பிள்ளையார் கோயில் தான். அடியனுடைய வேண்டுகோளை ஏற்று அவர்கள் அந்த கோ கோவிலுக்கு முன்பாக அந்த குளம் அமையப்பட்டிருப்பதனால் அடியனுடைய வேண்டுகோளை ஏற்று தெற்கு முகமாக அந்த பிரத்யங்கரா அமைந்திருக்கிறார். தெற்கு தான் நான் அடியேன் அடிக்கடி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். பிதிர்லோகம், யமர்லோகம், நம்மளுடைய முன்னோர்கள் மட்டுமல்லாது இந்த அகால துர்மரணம் அடைந்த ஆத்மாக்கள் த வசிக்கக்கூடிய இடமெல்லாம் தெற்கு. அப்போ தெற்கு பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பிரத்யங்கரா தேவிக்கு நாம் இந்த யாகங்களை செய்வித்து அந்த அபிஷேக ஆராதனை செய்வித்தால் நம்மளுடைய அமானுஷ்யங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பிரேதாத்மாக்கள், ஆத்மாக்களுடைய அதனால் ஏற்படக்கூடிய உபத்திரவங்கள், அந்த துர்தேவதையினால் ஏற்படக்கூடிய உபத்திரவங்கள், அது மட்டும் இல்லாமல் அடியேன் ஏற்கனவே அடைப்பு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் இறந்த அந்த ஆத்மாக்கள் எல்லாம் அந்த தனிஷ்டா பஞ்சமியினுடைய தேவதையினுடைய பிடியிலே சிக்கியிருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த தனிஷ்டா பஞ்சமி தேவதையினுடைய அந்த துர்தேவதையினுடைய பிடியிலே சிக்கியிருக்கக்கூடிய அந்த அடைப்பிலே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், அந்த ஆத்மாக்கள் விடுதலை பெறுவதற்கும், ஏற்கனவே அகால துர்மரணம் அடைந்த ஆத்மாக்கள் அந்த விடுதலை பெறுவதற்கும், அது மட்டுமல்லாது அந்த குடும்பத்தில் ஏற்பட்டக்கூடிய பிதிர்சாபம், பிதிர்தோஷம், மாத்துர்சாபம், மாத்ருதோஷம், குருசாபம், பிராமண சாபம், கோசாபம், பட்சி சாபம், சுமங்கலி சாபம், கன்யா சாபம், சுவாசினி சாபம் போன்ற பல சாபங்களுக்கு மட்டுமல்லாது மந்திர யந்திர தந்திர போன்ற பிரயோகங்களுக்கும், ஏவல் பில்லி சூனியம் போன்ற ஆபிசார தோஷங்களுக்கும், பூத பிரேத பிசாசு போன்ற உபத்திரவங்களுக்கும் மட்டுமல்லாது அனைத்து விதமான சத்ருபாதை திருஷ்டி உபாதைகளுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தியாக நாம் இரநூறு கிலோ மிளகா வற்றலும் ஒரு பத்து பதினைந்து கிலோ வேப்பெண்ணெய் மட்டுமல்லாது அந்த நெருஞ்சி முள் போன்ற பல திரவியங்களை அந்த யாகத்திலே நாம் சேர்க்கவிருக்கிறோம். இந்த அந்த தோஷங்களை போவதற்கு. அது மட்டுமல்லாது இந்த யாகத்திலே செய்யக்கூடிய கணபதி ஹோமமானது ஆபிசார கணபதி என்கின்ற அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்ட கணபதி மந்திரத்தினால் அந்த யாகத்தை செய்யவிருக்கிறோம். மேலும் அஷ்ட பைரவருக்கும் இந்த யாகத்தை செய்யவிருக்கிறோம். அது மட்டுமில்லாது அகோரமூர்த்திக்கும் இந்த யாகத்தை செய்யவிருக்கிறோம். மேலும் வீர சரபேஸ்வரருக்கும் பிரதானமாக மகா பிரத்யங்கராவுக்கும் இவர் அனைவருக்கும் கலசங்கள் அமைத்து ப பிரத்யங்கரா யந்திரம் அமைத்து அந்த யந்திரத்திலே அந்த பூசணிக்காயிலே சூலத்தையும் பிரத்யங்கராவுடைய யாக ஆயுதங்களை எல்லாம் அந்த பூசணிக்காயிலே அமர்த்தி அந்த யந்திர பூஜையும் நிகழ்த்தி இது ஒரு மாபெரும் ஒரு ஆபிசார தோஷ நிவர்த்தி மகா யாகமாக நடைபெறவிருக்கிறது. இது ஒரு நல்லதொரு வாய்ப்பு எல்லோருக்கும். இந்த யாகத்தின் மூலமாக அனைவரும் அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய நான் அடியேன் சொன்ன மேற்கொண்ட அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நலமாகவும் வளமாகவும் வாழ ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த தை அமாவாசையை முன்னிட்டு நம்முடைய Arulamudham ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் சார்பாக இந்த யாகமானது சென்னை கருகாமையில் அமைந்துள்ள படப்பைக்கு அருகில் அமைந்துள்ள எழுச்சூர் என்கின்ற கிராமத்திலே அந்த இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று அமாவாசை இரவு பொழுதிலே வருவதனால் அன்றைய தினம் அந்த இரவிலே இந்த யாகமானது நடைபெறவுள்ளது. இந்த யாகத்தினுடைய அனைவரும் கலந்து கொள்ள அடியேன் வேண்டுகோளை விடுக்கிறேன். எல்லோருக்கும் இந்த யாகத்திற்கு கலந்து கொள்ள அனைவருக்கும் ஒரு வாரத்திற்குள்ளாக அவர்களுக்கு பிரசாதமும் அனுப்பி வைக்கப்படும். எனவே உடனடியாக இந்த வீடியோவை கண்டவர்கள் இதில் கீழ் காணும் நம்பரை உடனே தொடர்பு கொண்டு எங்களுடைய ட்ரஸ்ட்டை தொடர்பு கொண்டு அந்த ட்ரஸ்டினுடைய அக்கௌண்டிற்கு ஜிபேவிற்கு தாங்கள் நன்கொடைகளை ஒரு குடும்பத்திற்கு ஒரு கோத்திரத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் நன்கொடை அளித்து தாங்கள் உடனடியாக பதிவு செய்து கொண்டால் மேலும் நேரடியாக இந்த யாகத்திற்கு கலந்தும் கொள்ளலாம். எனவே அந்த யாகம் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் அந்த தீர்த்தத்தால் அபிக்ஷம் என்று சொல்லக்கூடிய அந்த முகத்திலே தீர்த்தத்தை தெளிப்பாங்க. இதில் மனோவியாதிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மென்டல் டிசார்டர் உள்ளவர்கள் மட்டுமல்லாது தீராத வியாதி உள்ள அனைவரும் உடனடியாக கலந்து கொண்டாலும் மேலும் பல பிரச்சனைகளுக்கு ஆளானவர்கள், அந்த பகை, வழக்கு, கோர்ட் கேஸ், எதிரிகளாக தொல்லை அவர்கள் அனைவருக்கும் உடனடியாக விமோசனம் கிடைக்கும். எனவே அனைவரும் உடனடியாக பதிவு செய்து கொண்டு இந்த யாகத்தில் கலந்து கொண்டு இந்த மகா பிரசாதங்களை பெற்று அவர்கள் வாழ்க்கையில் வளம் நலமும் கடைய உடனடியாக கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொண்டு இந்த யாகத்தில் கலந்து கொண்டு அந்த மகா பிரத்யங்கராவுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரம் அடைய வேண்டுகிறேன். இந்த தையமாவாசை அன்னைக்கு அந்த முத நாள் இரவில் தையமாவாசை வருது செவ்வாய்க்கிழமை இருபத்தெட்டாம் தேதி அன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய இந்த Arulamudham சமய அறக்கட்டளை சார் நடக்கக்கூடிய இந்த பிரத்யங்கரா மகா யாகத்துக்கு யாராவது திரவியங்கள் இந்த சங்கல்பம் பண்ணுறவா பணம் கொடுத்து இந்த ரெண்டாயிரம் ரூபா நன்கொடை அளித்து சங்கல்பம் பண்ணிக்கலாம். மற்றவா அது போக இந்த யாகத்துக்கு திரவியங்கள் கொடுக்கலாம். இப்போ மிளகா வத்தல், நீட்டு மிளகா வத்தல் கொடுக்கணும், குண்டு மிளகா வத்தல் கொடுக்கக்கூடாது, நீட்டு மிளகா வத்தல் கொடுக்கலாம், வேப்பெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், நெருஞ்சி முள், கல்கண்டு, அச்சு வெல்லம், ஹோம திரவியங்கள், வெண்கடுகு, என்ன இந்த மாதிரி நிறைய நெய், பசு நெய், ஒரிஜினல் பசு நெய் போன்ற திரவியங்களெல்லாம் நிறைய வாங்கி கொடுக்கலாம். அதனால் அந்த மூலிகைகள்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வாங்கி கொடுக்கணுங்கிறவா எங்களுடைய சமய அறக்கட்டளை தொலைபேசியை தொடர்பு கொண்டால் அவர்கள் நேரடியாக அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் எங்களுடைய சமய அறக்கட்டளை சென்னை விருகம்பாக்கத்தில் இந்த சொர்ணாமி நகரில் பாவேந்தர் சாலையில் எங்களுடைய அறக்கட்டளை அலுவலகம் இருக்குது. அங்கே கொண்டு வந்து நேரடியாகவும் கொடுக்கலாம். சில பேர் என்னால் அங்கே வர முடியாது, அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா நேரடியாக வந்து முன்னாடியே ஒரு ஒரு வாரத்துக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே இங்கே கொண்டு வந்து கொடுத்துடணும். நீங்கள் வந்து இப்போ இருபத்தெட்டாந்தேதி யாகம்னா இருபத்தி நாலாந்தேதிக்குள்ளே இங்கே வந்துடணும். அதனால் எல்லோரும் இருபத்தி நாலாந்தேதிக்குள்ளே இதுக்கு யார் யாரெல்லாம் திரவியங்கள் கொடுக்குறவா, நன்கொடை கொடுக்க விரும்புகிறவா, அல்ல அதுபோக அந்த பண்ணி வைக்கக்கூடிய அந்த வேத விற்பனர்களுக்கெல்லாம் வஸ்திர தானம் கொடுக்கணும், அந்த தானங்களுக்கு ரூபா கொடுக்குறவா, அன்னதானம் பண்ணுறாங்க, அன்னதானத்துக்கு கொடுக்கக்கூடியவா, அதில் என்னென்ன பொருட்களாக எல்லோரும் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்குறவங்க எங்களுடைய தொலைபேசியை அந்த அருள் சமயம் இருக்கிற தொலைபேசியை தொடர்பு கொண்டால் அவள் அவங்களுக்கு நல்ல ஒரு கைடு பண்ணுவாள். அவெல்லாம் உடனே நன்கொடை அளித்து அந்த அவளும் அந்த ப பிரத்யங்கராதேவனுடைய அந்த அனுகிரகம் அவளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு அடியேன் இந்த சமயத்தில் வேண்டுகோளை விடுக்கிறேன்.
ஓம் சக்தி பராசக்தி பிரத்யங்கிராம் பஜே நித்யம் சர்வசத்ரு விநாசினி. நமது காஞ்சிபுரம் மாவட்டம் எழுச்சூர் கிராமம் சொல்லக்கூடிய மாபெரும் இந்த க்ஷேத்திரத்திலே நல்லனக்கீஸ்வரர் எனும் சொல்லக்கூடிய மாபெரும் புகழ்பெற்ற சிவாலயம், அதற்கு அருகாமையில் அமைந்துள்ள சண்முக விநாயகர் எனும் சொல்லக்கூடிய ஆலயத்தில் தெற்கு முகமாக அமைந்துள்ள இந்த பிரத்யங்கிராம்பிகை வரும் தையம்மாவாசையை முன்னிட்டு மாபெரும் யாகமாக பிரத்யங்கரா யாகமாக எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரத்யங்கரா தேவிற்கு பலதரப்பட்ட திரவியங்களினால் அபிஷேகம். பிரதமம் கந்ததைலம் ச ஜுதீயம் பஞ்சகவ்யகம் பிஷ்டம் திருத்தீயம் இத்யுக்தம் சதுர் ஆமலகம் ததா பஞ்சமம் ரஜினிஸ்தானம் சொல்லக்கூடிய பலதரப்பட்ட திரவியத்தினாலே அபிஷேகம் செய்யப்பட்டு யாரெல்லாம் இந்த யாகத்தில் கலந்து கொள்கிறீர்களோ அந்த அபிஷேக வஸ்துவினாலும் அபிஷேக பிரசாதமும் ஹோம பிரசாதமும் ஹோம பஸ்மமும் இங்கே எல்லோருக்கும் அனுப்பப்பட உள்ளது. எல்லோரும் இந்த யாகத்தினில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பிரத்யங்கிராம் பஜே நித்தியம் சர்வசத்ரு விநாசினி, எல்லா விதமான சத்ருக்களையும் அம்பாள் வந்து போக்குறாளாம். அப்பேற்பட்ட அம்பிகையினுடைய பேரருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஓம் சக்தி பராசக்தி.
Arulamudham.